அனைவருக்கும் வணக்கம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சிலபஸை பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து இலக்கணம், மொழித்திறன் பயிற்சி இந்த மாதிரி கொஷின்ஸில் டென் கொஷின்ஸ் டெய்லி பார்க்கலாம். இது TNpsc, டெட்டு, sgt அப்புறம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஒரு உவமை தொடர் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பொருள் என்னென்னா ஒற்றுமையின்மை. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நெல்லிக்காய் மூட்டை இருக்குது. அந்த நெல்லிக்காய் மூட்டைக்குள்ளார நெல்லிக்காயெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது அது ஒற்றுமையாக இருக்கும். இதே நம்ம அதை தரையில் கொட்டிடும்போது அது செதறி போயிடும். அப்போது அதில் நம்ம என்ன பார்க்கலான்னா ஒற்றுமையின்மை அப்படிங்கிறது. இப்போ மற்ற ஆப்ஷன்ஸையும் பார்க்கலாம். பயனற்ற செயல், இதுக்கு விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படிங்கிறது தான் உவமை தொடர். விழல்னா பயனற்ற நிலம், அதில் ஒரு புல் கூட முளைக்காது. அதுக்கு நம்ம நீர் பாய்ச்சும் போது அது எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போது பயனற்ற செயல் அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். நெக்ஸ்ட்டு தற்செயல் நிகழ்வு. இதுக்கு என்ன உவமை தொடர்னாக்கா காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல. இப்போது ஒரு பனைமரம் இருக்குது, அதில் போய் காக்கா உட்காருறதுக்கும் அதில் பனைமரம் பனம்பழம் வி விழறதுக்கும் ஒரே சேம் டைமாக தான் இருக்கும். ஆனால் அது ரெண்டுத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்போ அது ஒரு தற்செயல் நிகழ்வு, தற்செயலாக நிகழது நிகழ்கிறது. நெக்ஸ்ட்டு தடையின்றி மிகுதியாக. இதுக்கான உவமை தொடர் என்னன்னாக்கா மடை திறந்த வெள்ளம் போல. இப்போது மடையை திறக்கும் போது வெள்ளம் ரொம்ப ஸ்பீடாக வந்துடும். அப்போ அதில் எந்த தடையுமே இருக்காது. அப்போது அதுக்கான பொருள் தடையின்றி மிகுதியாக. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் நாலு ஓசை கொடுத்துருக்காங்க. இதில் ஓங்கல் ஓசை அப்படிங்கிறது தான் கரெக்டு. மொத்தத்தில் நான் நான்கு ஓசை இருக்குது. நான்கு பாவுக்கு நான்கு ஓசை வரும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படின்ட்டு இருக்குது. வெண்பாவுக்கு செப்பலோசை, கலிப்பாவுக்கு துள்ளலோசை, ஆசிரியப்பாவுக்கு அகல் அகவல் ஓசை. இதில் ஓங்கல் ஓசைன்றது ஒன்று கிடையாது. அப்போது ஓங்கல் ஓசை அப்படிங்கிறது தான் தவறானது. நெக்ஸ்ட்டு வெண்பாவுக்குரிய ஓசை என்ன? இதை நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. நெக்ஸ்ட்டு ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக. இது ஒரு வினைமுற்று தொடர். வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினை முற்று பெற்றிருக்கு. இது வினைமுற்று தொடர். இது இதுலேயே வந்த அப்படின்னு இருந்தால் ஆ பெயரெச்ச தொடர். நெக்ஸ்ட் வினையெச்ச தொடர்னா வந்து அப்படின்னு ஊல முடிஞ்சிருக்கணும். அது வினையெச்ச தொடர். இல்லை வந்தான் அப்படின்றதுனால இது வினைமுற்று தொடர்.
நெக்ஸ்ட்டு பிழை திருத்தம் செய்க. இதில் மரபு தொடர் இது எல்லாத்தையுமே தவறாக கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் என்னென்னா மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாமே மாற்றி கொடுத்துருக்காங்க. மயில் அலறும், ஆந்தை அகவும் அது மாதிரி மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்டான ஆன்சர் சி, மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். நெக்ஸ்ட்டு தாய் என்ற வேர்ச்சொல்லின் வினையால் இணையும் பெயர். இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் தந்தவர். இப்போது தா அப்படிங்கிறது வேர்ச்சொல்லு, இதுக்கு தந்தவன், தந்தவர் இது எல்லாமே வினையால் இணையும் பெயர். இதில் தந்து ஊன் முடிஞ்சிருக்கு, ஏற்கனவே சொன்னேன், இது வி வினையெச்சம். தந்த அப்படின்னு முடிஞ்சா ஆ முடிஞ்சால் பெயரெச்சம்னு சொல்லியிருந்தேன். ஊ முடிஞ்சால் வினையெச்சம், தந்த ஆன் முடிஞ்சிருந்ததுன்னா அது பெயரெச்சம். இது தந்தது அப்படிங்கிறது வினைமுற்று, தந் தந்தான் அப்படிங்கிறதும் வினைமுற்று தான். இதில் தந்தவர் அப்படிங்கிறது தான் வினையாளனையும் பெயர். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். இதில் செல் அப்படிங்கிறது தான் வேர்ச்சொல். இதில் சென்ற அப்படின்றது ஆள முடிஞ்சிருக்கு பெயரெச்சம். செல்ல அப்படிங்கிறது வராது. நெக்ஸ்ட்டு சென்று அப்படிங்கிறது ஊல முடிஞ்சிருக்கு, அப்போ அது என்ன? வினையெச்சம். நெக்ஸ்ட்டு அரி என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் என்ன? ஏற்கனவே பார்த்த மாதிரி ஊன் முடிஞ்சிருந்தால் அது வினையெச்சம். இதில் மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் அறிந்த ஆன் முடிஞ்சிருந்தால் அது பெயரெச்சம். அறிதல் அப்படின்னு இருக்குது, அதில் அல்லுன்னு முடிஞ்சிருந்தால் அது அல் ஓடுதல், குதித்தல், நடத்தல் இதை மாதிரிலாம் முடிஞ்சிருந்தால் அது தொழிற்பெயர். நெக்ஸ்ட் இதில் கொடுத்துருக்க தேர்ட் ஆப்ஷனில் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், அது அரியா அப்படின்னு வந்திருக்கு. அரியா செய்தி, அறியாத செய்தி அப்படிங்கும்போது அந்த தாங்கிறது அதில் இல்லாமல் இருக்கும். அப்போ லாஸ்ட்டு உள்ள லெட்டர் வந்து இல்லாததுனால அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அப்போ அறிந்து அப்படின்றது தான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு கேனம் என்பது எதை குறிக்கும்? கேனம்னா அக்கேனா, அதை தான் வந்து கேனம்னு சொல்கிறோம். கேனம் என்பது ஆயுத எழுத்தை குறிக்கும். இந்த மாதிரி அக்கேனா போடுறோம்ல, அதுதான் வந்து ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்தை குறிக்கும். கேனம் என்பது ஆயுத எழுத்தை குறிக்கும். நெக்ஸ்ட்டு பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர், இதை வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாங்க. அப்போ இது வந்து ஒரு கட்டளை தொடர். மற்ற ஆப்ஷன்ஸையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தன்வினை தொடர். தன்வினைனா அவங்களே செய்கிறது. இப்போ கற்றான் அப்படின்னா தன்வினை, கற்பித்தான் அப்படிங்கும்போது பிறவினை. இப்போ இதுலேயே பறிக்காதீர் அப்படின்னு இருக்குன்னா பறித்தேன், பறித்தான் அந்த மாதிரி வரதெல்லாம் தன்வினை தொடர்.
இதுலேயே செயப்பாட்டு வினைத்தொடர் அப்படின்னா ஒரு செயலை செய்து முடிச்சதை தான் சொல்கிறாங்க செயப்பாட்டு வினைத்தொடர் அப்படின்ட்டு. இப்போ பறிக்கப்பட்டது, திருக்குறள் திரு திருவள்ளுவரால் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து செயப்பாட்டு வினைத்தொடர். நெக்ஸ்ட்டு செய்தி தொடர்னா நம்ம சாதாரணமாக ஒரு செய்தியாக சொல்கிறது தான். இப்போ பூக்களை பறிக்க வேண்டும், இல்லைன்னா பூக்களை பறித்தான் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு செய்தியாக சொல்கிறது. அப்போது அதெல்லாம் வந்து செய்தி தொடர். இப்போ இதுக்கான கரெக்ட் ஆப்ஷன் வந்து கட்டளை தொடர் அப்படின்றது தான் கரெக்ட் ஆப்ஷன். அவ்வளோதான். கரெக்டாக ஆப்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாகவும் சொல்லியிருக்கேன். உங்களோட புக்ஸ் எடுத்து அதுலேருந்து எக்ஸசைஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ண பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க.